ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி எங்கன்னா பார்க்க போகிறோம்னா 10th INM, அதாவது 10th INMல 5th lesson 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ கொடுத்துட்டேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3 வீடியோ. இதில் வந்து 5.6உம் 5.7உம் பார்த்துட்டோம்னா இந்த லெசன் ஃபினிஷ் ஆகிடும். இதில் வந்து புக்கில் அண்டர்லைன் பண்ணிவிட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் சொல்லிவிட்டு தென் என்னோட நோட்ஸுமே வந்து இதில் நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தென் புக் பேக் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5.6ல் சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். சீக்கியர் சீர்திருத்த இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிரங்காரிகள் நாம்தாரிகள்னு அமைப்பு இருந்தது. இதில் நிரங்காரிகள் இருக்குது இல்லைங்களா, அதோட இயக்கத்தின் நிறுவனர் பார்த்திங்கன்னா பாபா தயாள்தாஸ். பாபா தயாள்தாஸ் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நிரங்கரி இயக்க நிறுவனர் பாபா தயாள்தாஸ். சீர்திருத்த இயக்கம் வந்து எதுக்கு இருக்குன்னா, ஒரு சமூகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், திருத்தன்ற இந்த முயற்சியில் வந்து பல சீர்திருத்த இயக்கங்கள் உருவாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். இது எங்கே உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சீக்கிய சமூகத்தில். ஓகேங்களா, பஞ்சாப் சீக்கிய சமூகத்தில் சீர்திருத்த முயற்சிக்காக மேற்கொள்ளப்பட்டது. இதில் நிரங்காரின்ற ஒரு இயக்கம் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பாபா தயாள்தாஸ். நிரங்கரினா என்னன்னு கேட்டிங்கன்னா உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டுமென வலியுறுத்தினார். அப்படின்னா உருவமற்ற இறைவனை தான் நம்ம வழிபடணும். சிலை வழிபாடோ சிலை வழிபாட்டோடு தொடர்புடைய சடங்குகள் ஆகியவற்றை என்ன பண்ணிருக்கு இந்த நிரங்கரி இயக்கம் வந்து மறுத்திருக்கு. உருவமற்ற இறைவனை வழிபட தான் வந்து நிரங்கரி இயக்கத்தோட நோக்கமாக இருந்திருக்கு. சிலை வழிபாடு, சிலை வழிபாட்டோட தொடர்புடைய சடங்குகள் அனைத்தையும் இது மறுத்திருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா குருநானக்கின் தலைமையையும் அதிகாரத்தையும் ஆதி கிரந்தத்தையும் மதித்தல். அதாவது குருநானக் இருக்கார் இல்லைங்களா, அவரோட தலைமையையும் ஆதி கிரந்தத்தையும் மதித்தல். அதுக்கு பிறகு மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி அறிவுறுத்திய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நிரங்கரி அமைப்பு. மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி வலியுறுத்திய அமைப்பு வந்து நிரங்கரி அமைப்பு, பாபா தயாள்தாஸ். அடுத்து வந்து நாம்தாரி இயக்கம். நாம்தாரி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா யாரால் வந்து உருவாக்கப்பட்டதுன்னா பாபா ராம்சிங். பாபா தயாள்தாஸ்னா வந்து நிரங்கரி இயக்கம், நாம்தாரி இயக்கம்னா பாபா ராம்சிங் என்பவரால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் வந்து நாம்தாரி இயக்கம். சீக்கியர்களிடையே வந்து சமூக சீர்திருத்தத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் நாம்தாரி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாளை தவிர சீக்கியர்களின் அடையாளங்களை வாளை தவிர அணிய வற்புறுத்திருக்கு.
வாள் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. வாளுக்கு பதிலாக தனது சீடர்களை வந்து லத்தியை வைத்து கொள்ளும்படி ராம்சிங் கூறினார். சீக்கியர்கள் வந்து வாளை வைத்திருக்கக்கூடாது, அதற்கு பதில் வந்து லத்தியை வச்சுக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தியவர் வந்து பாபா ராம்சிங் அவர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயக்கம் ஆணும் பெண்ணும் சமம்னு வந்து கருதிருக்கு. விதவை மறுமணத்தை வந்து ஆதரிச்சிருக்கு. வரதட்சணை முறை, குழந்தை திருமணம் தடை செய்தது. இதற்கெல்லாமே வந்து நாம்தாரி இயக்கம் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமம்ன்றதை வந்து இந்த இயக்கம் வந்து முன்னிறுத்தி கொண்டு போயிருக்கு. இது வந்து பெரிய விஷயம் இல்லைங்களா அப்போ 19ஆம் நூற்றாண்டில். இப்போது இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நாம்தாரி இயக்கமும் நிரங்கரி இயக்கமும் பார்த்துருக்கோம். சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் நிரங்கரி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாபா தயால்தாஸ், நாம்தாரி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாபா ராங் சிங். ஓகேங்களா? ரெண்டுமே பாபான்னு தான் வந்து. பாபா ராங் சிங்னா நாம்தாரி இயக்கம், பாபா தயால்தாஸ்னா நிரங்கரி இயக்கம். அது வந்து உருவமற்ற இறைவனை வழிபடுறதுக்கு வந்து அதில் முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிங் சபான்னு ஒன்று இருக்குது அமிர்தசரஸில். அது சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதற்காக முக்கிய குறிக்கோள் தான் வந்து சிங் சபாவோடது. இது எங்கே இருக்குது, சிங் சபா எங்கே அமைந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா அமிர்தசரஸ். சீக்கிய மதத்தின் புனிதத்தை வந்து மீட்டெடுப்பது தான் இந்த முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. ஆங்கிலேய ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென கால்சா கல்லூரி வந்து அப்போ உருவாக்கியிருக்காங்க. ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. சிங் சபா வந்து அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்புன்னு சொல்கிறாங்க. எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா சிங் சபா. அடுத்து வந்து ஃபைனலாக தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகள். தமிழ்நாட்டில் வந்து யார் யார் இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க சுவாமிகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட சுவாமிகள், ராமலிங்க சுவாமிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர். இவங்களை பற்றின பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த லெசன் ஃபினிஷ் ஆகிடும். அடுத்து வந்து நம்ம என்னோடய நோட்ஸ் வந்து ரிவிஷன் மாதிரி பண்ணிவிட்டு புக் பேக் பார்த்துடலாம். பக்க பக்கமாக இருக்கும், ஆனால் அதெல்லாம் பார்த்து கவலைப்படாதீங்க. அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். ராமலிங்க சுவாமிகள் இவர் வந்து வள்ளலார்னு எல்லாருக்கும் தெரியும். ராமலிங்க சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா 1823லிருந்து 1874 காலங்களில் வாழ்ந்திருக்காரு. சிதம்பரத்திற்கு அருகே உள்ள மருதூர் தான் இவருடைய பிறந்த ஊர். சிதம்பரத்திற்கு அருகே உள்ள மருதூர் தான் இவர் பிறந்த ஊர். இவர் வந்து பார்த்திங்கன்னா உயிர்களிடையே நம்பிக்கை, இரக்கம் எனும் பிணைப்புகள் இருக்க வேண்டும் என்றார். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்வார். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நஞ்சுக்காரர்கள், அவர்களின் நாணம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து எனக்கு கருத்தினை வந்து முன்வைத்தவர் யாருன்னா ராமலிங்க சுவாமிகள். உயிர்களிடையே நம்பிக்கை, இரக்கம் எனும் பிணைப்புகள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் குண ஞானம் இருக்குல்ல, அறிவு, அது வந்து மேகங்களால் மூடப்பட்டிருக்கும்னு சொல்கிறாரு. அடுத்து தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட்ட அனைத்து உயிரினங்களிடமும் இவர் காட்டியிருக்காரு. அதுதான் வந்து இவர் ஜீவ காரண்யம்னு சொல்லியிருக்காரு. 1856 வந்து சமரச வேத சன்மார்க்க சங்கம், சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை வந்து இவர் நிறுவியிருக்காரு. அது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு பெயர் பெற்றிருக்கு. 1866 தென்னிந்தியாவில் ஏற்பட்ட கொடிய பஞ்சத்தை கணக்கில் கொண்டு 1867 என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான என்ன உருவாக்கியிருக்காரு? உணவகத்தை வடலூரில் நிறுவியிருக்காரு 1866. 1856 வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். தீவிரமான சிந்தனைகள் பழமைவாத சைவர்களை ஆழமாக புண்படுத்தியதால் அவர்கள் வள்ளலாரின் பாடல்களை மருட்பா, அறியாமையின் பாடல்கள் என கண்டனம் செய்தனர். தீவிரமான சிந்தனைகள் பழமைவாத சைவர்களை ஆழமாக புண்படுத்தியிருக்கு இவருடைய மருட்பா எனும் பாடல். அதை அறியாமையின் பாடல் என கண்டனம் செய்திருக்காங்க. அடுத்து மீதி இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வைகுண்ட சுவாமிகள். வைகுண்ட சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா காலம் 1809 1851 வரைக்கும் கன்னியாகுமரியில் சாமி தோப்பு என்று அழைக்கப்படும் சாஸ்தா கோவில் எனும் கிராமத்தில் இவர் பிறந்திருக்காரு. சாமி தோப்பு என அழைக்கப்படும் சாஸ்தா கோவில்களில் சாஸ்தா கோவில், சாமி தோப்புனாலும் சாஸ்தா கோவில்னாலும் ஒன்று தான். தென்னிந்தியாவின் தொடக்க கால சமூகத்தின் போராளிகளில் ஒருவர் தான் இவர். தென்னிந்தியாவின் தொடக்க கால சமூகத்தின் போராளிகளில் ஒருவர் வைகுண்ட சுவாமிகள். 1809 டு 1851 இவருடைய காலம். எங்கே பிறந்திருக்காரு? கன்னியாகுமரிக்கு அருகில் சாமித்தோப்பு என்று அழைக்கப்படும் சாஸ்தா கோவில். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா முடிசூடும் பெருமாள். முடிசூடும் பெருமாள். இப்பெயருக்கு உயர் சாதி இந்துக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய பெற்றோர் அவருடைய பெயரை முத்துக்குட்டின்னு மாற்றிருக்காங்க. முடிசூடும் பெருமாள்னு பெயர் வச்சதற்கு உயர் சாதி இந்துக்கள் என்ன பண்ணியிருக்காங்க? எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் முத்துக்குட்டின்னு மாற்றிருக்காங்க. முத்துக்குட்டிக்கு முறையான பள்ளி கல்வியை பெறும் வாய்ப்பு இல்லை. ஆனாலும் பல சமய நூல்களை குறித்த புலமையை அவர் பெற்றிருந்தார். திருவிதாங்கூர் அரசின் உயர் சாதியினர் கடுமையான எதிர்ப்புகளிடையே அனைவரும் சமம் எனும் கருத்தினை போதித்தார். அடித்தட்டு மக்களின் உரிமைகளுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காரு? அடித்தட்டு மக்களின் உரிமைகளை ஆதரித்திருக்காரு. வைகுண்ட சுவாமிகள் ஆங்கில ஆட்சியையும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியையும் முறையே வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்திருக்கார்.
இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து இது ஸ்டேட்மெண்ட்லேயே கேட்பாங்க. வைகுண்ட சுவாமிகள் வந்து ஆங்கில ஆட்சியையும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியையும் எப்படி வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உவமிச்சு கூறியிருக்காருன்னா, வைகுண்ட சுவாமிகள் ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகள் ஆட்சியினும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகள் ஆட்சியினும் விமர்சித்திருக்காரு. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு முறை இந்த பக்கம் ரீட் பண்ணிக்கோங்க, அது போதுமானது. முக்கியமான விஷயம் எல்லாமே அதில் இருக்குது. அடுத்து வந்து வைகுண்ட சுவாமிகளை வந்து மரியாதையுடன் என்ன சொல்லுவாங்கன்னா ஐயா, அதாவது தந்தை என அழைத்தனர். அவருடைய சமய வழிபாட்டு முறை வந்து ஐயா வழின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய அறிவுரைகளை நீதி புறம்பான சமூக பழக்க வழக்கங்களிலிருந்து மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை விடுவித்தது. அவருடைய கருத்துக்கள் ஒரு நூலாக திரட்டப்பட்டு அந்நூலின் பயன் வந்து அகில திரட்டு என்பது. வைகுண்ட சுவாமிகளோட கருத்துக்கள் வந்து ஒரு நூலாக திரட்டப்பட்டிருக்கு. அந்த நூலின் பெயர் வந்து அகில திரட்டு. என்னது? அகில திரட்டு. அடுத்து அயோத்திதாசர். பண்டிதர் அயோத்திதாசர் வந்து பார்த்திங்கன்னா 1845லிருந்து 1814 வரை அவருடைய காலம். இவர் வந்து தமிழறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர். இவருக்கு பல முகங்கள் இருக்குது. தமிழறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர்னு சமூக அரசியல் செயல்பாட்டாளரும் கூட. சென்னையில் பிறந்த இவர் வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலின்னு பல மொழிகளை வந்து புலமை பெற்றிருக்காரு. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. சாக்கிய பௌத்த சங்கம்னு ஒரு சங்கத்தை வந்து உருவாக்கியது இவர்தான். ஆத்வைதானந்தா. அடுத்து பின்னாடி வரும், நம்ம பார்க்கலாம் அது என்னன்னு சொல்லிட்டு. ஒடுக்கப்பட்டவர்களின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் ஆத்வைதானந்தா சபா எனும் அமைப்பை நிறுவினார். ஒடுக்கப்பட்டவர்கள் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்கு ஆத்வைதானந்தா சபா எனும் சபாவை நிறுவியவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். 1882 அயோத்திதாசரும் ஜான் திரவியம் என்பவரும் சேர்ந்து திராவிட கழகம் எனும் அமைப்பை வந்து நிறுவியிருக்காங்க. 1882 அயோத்திதாசர், ஜான் திரவியம் திராவிட கழகம் எனும் அமைப்பை வந்து நிறுவியிருக்காங்க. 1885 திராவிட பாண்டியன் என்னும் இதழை வந்து தொடங்கியிருக்காரு. திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அயோத்திதாசர். அடுத்து திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை வந்து நிறுவியவர் வந்து அயோத்திதாசர் தான். அது 1891. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திராவிட மகாஜன சபை வந்து எங்கே வந்து நடத்திருக்காருன்னா முதல் மாநாட்டை நீலகிரியில் வந்து ஃபஸ்ட்டு மாநாட்டை நடத்திருக்காரு. 1907 வந்து ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கி 1914 அவர் காலமாகும், அதாவது அவர் காலமாகும் வரையில் வந்து தொடர்ந்து அதில் வெளியிட்டிருக்காரு.
கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்திர பத்திரிகையை தொடங்கி அதில் வெளியிட்டு வருவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அயோத்திதாசர். 1882 வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு? திராவிடர் கழகம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 1885 திராவிட பாண்டியன் எனும் இதழை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 1891 திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கி முதல் மாநாடு நீலகிரியில் வந்து நடத்தியிருக்காரு. 1907 ஒரு பைசா தமிழன்னு ஒரு வாராந்திர பத்திரிகையை வந்து ஸ்டார்ட் பண்ணி 1914 வரைக்கும் வந்து அதை தொடர்ந்து நடத்தியிருக்காரு. பண்டிதர் அயோத்திதாசர் சாதியத்தை பரப்புரை செய்யவும் அதை நியாயப்படுத்தவும் அடித்தளமாக விளங்கிய இந்து தர்மத்தின் பால் மனக்கசப்பற்றார். பிரம்மஞான சபையை நிறுவியவர்களில் ஒருவரான கர்னல் HS Olcott ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக இவர் என்ன பண்ணியிருக்காரு? 1898 இலங்கை சென்ற அவர் பௌத்தத்தை தழுவினார். அயோத்திதாசர் வந்து 1898 வந்து பௌத்தத்தை தழுவிருக்காரு. பௌத்தத்தின் வழியே பகுத்தறிவின் அடிப்படையிலான சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை வந்து 1898 நிறுவியிருக்காரு. சாக்கிய பௌத்த சங்கம் 1898 இலங்கையில் பௌத்த மதத்தை வந்து இவர் தழுவிருக்காரு. ஓகேங்களா? அவ்வளோதான் இவரை பற்றின டீட்டெயில்ஸ். தென் வந்து என்னோடய நோட்ஸ் வந்து ரிவிஷன் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. சீக்கிய சீர்திருத்த இயக்கம் இது வந்து நிரங்கரினா உருவமற்ற. இது ஸ்டார்ட் பண்ணது வந்து பாபா தயால்தாஸ். இதோட நோக்கம் வந்து சிலை வழிபாடு இருக்கக்கூடாது, அது சடங்கு மறுப்பும் ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்க குருநாத் தலைமையை மதித்து மது அருந்தக்கூடாது, மாமிசம் உண்பது கூடாதுலாம் வலியுறுத்திருக்காங்க. இது வந்து சீக்கியர் சீர்திருத்தம். நாம்தாரி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் வந்து பாபா ராம்சிங். பாபா ராம்சிங் சீக்கியர் சமூக சமய சீர்திருத்தம். இங்கே வாளுக்கு பதில் லத்தியை யூஸ் பண்ண சொல்லியிருப்பார் ராம்சிங். ஆண் பெண் சமம் என்ற கருத்து இருந்தது. விதவை மறுமணத்திற்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தை திருமணத்திற்கு தடை, வரதட்சணைக்கு தடை, இதெல்லாம் வந்து இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுக்க அமைக்கப்பட்ட சபா எது? சிங் சபா. எங்கே அமைச்சிருக்காங்க? அமிர்தசரஸ். கால்சா கல்லூரி அமிர்தசரஸில் இருக்குது. இது அகாலி இயக்கத்தின் முன்னோடி என்னன்னு கேட்டிங்கன்னா சிங் சபா. இந்த கொஷின் கேட்பாங்க, கால்சா கல்லூரி எங்கே அமைந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா இது வெரி இம்பார்ட்டண்ட்டான கொஷின், அமிர்தசரஸ். தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தங்களில் ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க சுவாமிகளோட காலம் வந்து பார்த்திங்கன்னா 1823 டு 1874. சிதம்பரம் மருதூரில் பிறந்திருக்காரு. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்களை கல் நெஞ்சக்காரர்கள்னு சொன்னவர் யாருன்னா வள்ளலார் அவர்கள். செடி கொடிகளிடம் அன்பு காட்டுவதை ஜீவகாருண்யம்னு சொல்வது வள்ளலார். அடுத்து 1856 வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. 1866 கடும் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் இவர் வடலூரில் வந்து அந்த சாப்பாடு போடுவாங்க இல்லைங்களா, உணவு, அதற்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. 1867 வந்து அனைத்து மக்களுக்கும் உணவகம் வடலூரில் ஸ்டார்ட் பண்ணி உணவகம் வந்து 1867லேருந்து போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ராமலிங்க அடிகள் சிந்தனை பெற்றது வந்து எங்கன்னு கேட்பாங்க கொஷின். இது முக்கியமான கொஷின். கந்தக்கோட்டம். ராமலிங்க அடிகள் சிந்தனை பெற்றது கந்தக்கோட்டம். இவரது பாடல்கள் வந்து திருவருட்பான்னு தொகுத்திருப்பாங்க. இவரது பாடல்களை பழமைவாத சைவர்கள் வந்து மருட்பான்னு வந்து இதை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து உண்மையை நிறைய பேசுவார் இல்லைங்களா, இதனால் வந்து மருட்பான்னு அதை வந்து அந்த பாடலை வந்து சித்தரித்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வைகுண்ட சுவாமிகள் வந்து 1809லேருந்து 1851 காலம் கன்னியாகுமரி சாமி தோப்பு என்கிற சாஸ்தா கோவிலில் பிறந்திருக்காரு. முடிசூடும் பெருமாள் இவருடைய இயற்பெயர். அந்த பெயர் வச்சதற்கு வந்து உயர்குடி மக்கள்லாம் வந்து எதிர்த்திருக்காங்க. அதனால் முத்துக்குட்டியின் பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் சமம் என்ற போதித்தார். அடித்தட்டு மக்களை வந்து ஆதரிச்சிருக்காரு. ஆங்கிலேயரின் ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும், திருவிதாங்கூர் ஆட்சியை வந்து கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் சொன்னவர் வந்து வைகுண்ட சுவாமிகள். அடுத்து லாஸ்ட்டாக வந்து அயோத்திதாசர். இவருடைய காலம் 1845லிருந்து 1914 வரைக்கும். இவர் ஒரு தமிழறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர் என பன்முகங்கள் இவருக்கு உண்டு. புலமை வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. ஆத்வைதானந்தா சபா ஒடுக்கப்பட்டவர்களுக்காக ஸ்டார்ட் பண்ணது அயோத்திதாசர். 1882 அயோத்திதாசரும் ஜான் திரவியமும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணது திராவிடர் கழகம். 1885 திராவிட பாண்டியன் இதழை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 891 திராவிட மகாஜன சபான்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கூட்டம் நீலகிரியில் நடந்திருக்கும். 1898 HS Olcott தாக்கத்தால் இலங்கையில் வந்து பௌத்தத்தை தழுவியிருப்பார். அதே 1898 சாக்கிய பௌத்த சங்கம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 1907 ஒரு பைசா தமிழன் என்ற வாரப்பத்திரிகையை ஸ்டார்ட் பண்ணி 1914, அதாவது அவர் இறக்குற வரைக்கும் அதை ரன் பண்ணியிருப்பார். 1907லேருந்து 1914 வரைக்கும் ஒரு பைசா தமிழ் என்ற வாராந்திர பத்திரிகையை நடத்தியவர் வந்து அயோத்திதாசர். அடுத்து புக் பேக் பார்த்தலாம். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டதுன்னா 1829. வில்லியம் பெண்டிங் பிரபுவால் வந்து அது என்ன பண்ணியிருக்கு, நிறைவேற்றப்பட்டது. அதற்கு சப்போர்ட் பண்ணது வந்து ராஜா ராம்மோகன் ராய். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் வந்து ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் 1875. பிரம்ம சமாஜத்தை ஸ்டார்ட் பண்ணது வந்து ராஜா ராம்மோகன் ராய் 1828. பிரார்த்தன சமாஜம் வந்து ஆத்மாராம் பாண்டுரங் 1867. ஆதி பிரம்ம சமாஜம் வந்து தேவேந்திரநாத் தாகூர் 1886. யாருடைய பணியும் இயக்கமும் 1856 விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அவருடைய பணியாளர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடினும் இவரை சொல்வாங்க. அடுத்து நாலாவது ராஷ்டிரகோப்தர் யாருடைய முழக்கம்னா பார்சி இயக்கத்தோட முயக்கம். சிறு வயதில் விதவை ஆனவர்களுக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இது அடுத்து அதோட வந்து கவர் ஆகுது. ராஷ்டிர கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கம். ராஷ்டிர கோப்தார்னா உண்மை விளம்பி. ஐந்தாவது கொஸ்டின், நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். பாபா தயால்தாஸ் வந்து நிரங்கரி இயக்கம். ரெண்டுமே சீக்கிய சீர்திருத்த இயக்கம். சுவாமி சரத்தானந்தா என்பவர் வந்து ஆரிய சமாஜத்தின் பிளவை ஏற்படுத்தியவர். விதவை மறுமண சங்கம் வந்து எப்போ ஏற்படுத்தினாங்கன்னா எம்ஜி ரானிடே அவர்கள் 1861. அடுத்து பூனே சர்வஜனிக் சபாவை ஏற்படுத்தியவர் வந்து எம்ஜி ரானிடே தான் 1870. தக்கான கல்விக் கழகம் 1884. சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் வந்து தயானந்த சரஸ்வதி. டேஸ் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார்னா ராமலிங்க அடிகள் தான். 1856ஆன 1865ஆன் டவுட் இருக்கு. இது நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுங்க. சமரச வேத சன்மார்க்க சங்கம் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியர் வந்து மகாதேவ் கோவிந்த் ரானுடே, அதான் எம்ஜி ரானடே. சத்திய சோதக் சமாஜத்தை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. குலம் காரி என்ற நூலை எழுதியவர் வந்து ஜோதிபா பூலே. சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூல் வந்து அவர் முன்வைத்த நேர்மறை கொள்கையை பட்டியலிடுகிறது சத்யார்த்த பிரகாஷ். ராமகிருஷ்ணா மிஷன் வந்து விவேகானந்தர். அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா, இது அமிர்தரசில் இருக்கு. யார் கேரளாவின் சாதிய கட்டுமாட்டத்தால் வியத்தகு மாற்றங்களை கொண்டு வந்ததுன்னா நாராயண குருவும் ஐயன் காளியும். ஒரு பைசா தமிழன் வந்து வாராந்திர பத்திரிகை அயோதாசர் கொண்டு வந்தார் 1907 to 1914. அடுத்து இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பொறுத்துக்க பார்த்துக்கலாம். ஐயா வழி வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட சுவாமிகள், திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள், பாபா தயால்தாஸ் நிரங்கரி இயக்கம், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம், தேவேந்திரநாத் தாகூர் வந்து ஆதி பிரம்ம சமாஜம். ஓகேங்களா, அவ்வளோதான். இந்த inm வந்து 5th lesson 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.